World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சேலத்தைச் சேர்ந்த மீனம் ராதா அவர்கள் வெளிநாடு செல்லும் யோகம் அப்படிங்கிற தலைப்பில் பேசவிருக்காங்க. அவர்களை உங்களுடைய பலத்த கரகோஷங்களுக்கிடையே பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை, கணபதி என்றிடக் காலனும் கைத்தொழும், கணபதி என்றிடக் கருமம் ஆதலால் கணபதி என்றிடக் கவலை தீருமே. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. கருணை கடலே கந்தா போற்றி சரணம் சரணம் சண்முகா சரணம். நவசக்தி ஜோதிட குழுவை மிக சிறப்பாக நடத்தி வரும் நம்முடைய மரியாதைக்குரிய ஜோதிட ஆசிரியர் வேலு சிவா அவர்களுக்கும் என்னுடைய குருநாதர் ஸ்ரீராம் ஐயா அவர்களுக்கும் எனக்கு ஜோதிட ஞானத்தை அளித்த அத்துணை ஜோதிட குருமார்களின் பாதம் தொட்டு எனது பணிவான சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்று பேச வந்துள்ள அத்தனை ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்னைக்கு பேச எடுத்துக்கிட்ட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு செல்லும் அமைப்பு யாருக்கு உண்டு, அது யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரிங்க. இப்ப என்ன சொல்லியிருக்கு திருக்குறள்ல? அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு வள்ளுவர் திருக்குறள்ல சொல்லியிருக்கார். அந்த அமைப்பின்படி நம்மளுக்கு வெளிநாடு சென்றாவது பொருளாதாரத்தை தேட வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. அவர்களுக்கு ஜாதகத்துல அமைப்பு அந்த யோகம் இருந்தால்தான் அவர்களால் செய்ய முடியும். விசா எடுத்துட்டோம் பாஸ்போர்ட் எடுத்துட்டோம்னு போயிட முடியினாலும் அதுலயும் பல தடைகள் ஏற்படும். அதற்கு அந்த ஜாதகத்துல அமைப்பு இருக்கணும். என்ன மாதிரி அமைப்பு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும், அந்த இடத்துல போய் சில சிரம பலன்களை பட்டு அவங்கள ஜாதகம் பார்க்க அங்க இருக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு சிலர் வராங்க. அவங்களுக்கு என்ன அமைப்பு இருக்கும், எதற்காக எல்லாம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். பொதுவா வந்து 2 12ஆம் இடங்கள், ஒண்ணு காற்று ராசியா இருக்கணும் அல்லது நீர் ராசியாக இருக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராசி மண்டலத்துல இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் ஒண்ணு நீர் ராசியா இருக்கும் 12ஆம் இடம், அல்லது காற்று ராசியா வருங்க. ஏன்னா மேசத்துக்கு 12ஆம் இடம் பார்த்தா மீனம் ஒரு நீர் ராசியா வருது. இப்ப ரிஷபத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா 2ஆம் இடம் காற்று ராசியாக வரும். அதே போல மிதுனத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2ஆம் இடம் வந்து உங்களுக்கு நீர் ராசியா வரும். இந்த அமைப்பின்படி நீங்க 12 ராசிக்காரர்களுமே போகலாம், அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மற்ற நிலைப்பாடுகள் அவங்களுடைய ஜாதகத்துல பொருத்தி வருதா அப்படிங்கிறதாங்க இங்க விஷயம். நிறைய விதிகள் சொல்லப்பட்டிருக்கு, இருந்தாலும் சில முக்கியமான விதிகளை நம்ம இங்க சொல்றோங்க.
ராகு கேது அச்சிற்கு ஒரு புறம் சனியும் மறுபுறம் குருவும் நிற்கும் பொழுது அவங்களுக்கு அந்த வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு அந்த ஜாதகருக்கு ஏற்படுது. நீர் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரன் சுக்கிரன் நீர் ராசிகளை இருக்கிறவங்க தாராளமா வெளிநாடு அந்த எந்த ஒரு சம்பவமுமே தசா புத்திகள் நடக்கணுங்க, அப்பதான் வந்து அந்த அமைப்பு ஏற்படும். அப்ப நீர் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரன் சுக்கிரன் நீர் ராசிகளை நிற்கும் பொழுதும், அப்புறம் அந்நிய மொழி மத இனம் குறிக்கக்கூடிய ராகுவானவர் அவருடைய காரகத்துவமே வெளிநாடு தான். அந்த அமைப்புல அந்த ராகு வந்து நீர் ராசியிலையோ அல்லது காற்று ராசிகளையோ நிற்கும் பொழுது, அடுத்தது ஜீவன காரகர் குரு பகவான், கர்ம காரகர் சனி பகவான், இவர்களுடைய திசைகள்லையும் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அடுத்தது 4ஆம் இடம் சொந்த வீடுன்னு சொல்றோம். சொந்த வீடு சொந்த நாடு, இதற்கு விரயஸ்தானமான 3ஆம் இடம் தசை நடக்கும் பொழுது அதனுடைய புத்திகள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குங்க. 3ஆம் இடம் அப்படிங்கிறது குறுகிய தூர பயணங்களை சொல்லக்கூடிய இடம். 9ஆம் இடம் அப்படிங்கிறது நீண்ட தூர பயணங்களை சொல்லுகின்ற இடம். 12ஆம் இடம் வெளிநாட்டை சொல்லுகின்ற இடம். அப்ப இதனுடைய திசைகள் நடக்கும் பொழுது வெளிநாடு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அந்த ஜாதகருக்கு ஏற்படுகிறது. அடுத்தது காலச்சக்கரத்துக்கு 3 குடைவரை புதன் வராரு, 9 குடையர் குரு. அப்ப இந்த புதன் திசை குரு திசை வரும் பொழுதும் நிறைய பேர் வந்து வெளிநாடு போறாங்க, அதை நம்ம பார்த்துருக்கோங்க. அடுத்தது 6, 8, 12 அதிபதிகளோடு சந்திரன் அல்லது 10ஆம் அதிபதி இணைந்து 8, 12 பாவகங்களை சுப கிரகங்கள் பார்வை செய்யும் பொழுது அவங்க வெளிநாட்டுல நிறைய பொருளாதாரம் சம்பாதிச்சு வந்து வெல் செட்டில் ஆகுறாங்க, அதை நம்ம பார்த்துருக்கோங்க. அடுத்தது வெளிநாட்டுல பொருள் சம்பாதிக்கிறவங்க அப்படின்னு பார்த்தா 9, 12 கூடையவர்கள் சரராசியில் நிற்கிற பொழுது அவங்களும் நிறைய பொருளாதாரங்களை சம்பாதிச்சு திரும்பி வராங்க. ராகு சனி காற்று ராசியில இருக்கும் பொழுதும் சுக்கிரன் சந்திரன் நீர் ராசியில நிற்கும் பொழுதும் அந்த தசாபுத்திகள் நடைமுறையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக வெளிநாடு யோகத்தை அவங்களுக்கு கொடுக்குது. அடுத்தது 9, 12 குடையவர்கள் 8இல் நின்றாலும் வாய்ப்பு உண்டு. லக்னாதிபதி 6, 8, 12 இடங்களில் மறைவு பெற்றவர்கள். ஏன்னா அவங்களுக்கு நம்ம உள்ளூர்ல இருக்கிறத விட வெளிநாடு போய் நீங்க பொருளாதாரம் சம்பாதிக்கலாம், ஒரு வேலையை அங்க பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்ற வாசி இந்த லக்னாதிபதி 6, 8, 12 நிற்பவர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு ஏற்படும். 12ஆம் அதிபதி 7ல நிற்கும் பொழுது அவங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து வரன் அமைதுங்க. 12ஆம் அதிபதி 7ல நின்று அது ஒரு நீர் ராசி காற்று ராசினா அதுவும் நம்ம வந்து ஜாதகத்திலே பார்த்துருக்கோம். அடுத்தது 6ஆம் அதிபதி 10, 12 தொடர்பு பெற்றால் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறாங்கங்க. அடுத்தது 9ஆம் இடம் வலு பெற்று இருந்தால் அவங்களுக்கு அதுல வெற்றி கிடைக்கும். இல்லை அப்படின்னா அதுல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். 4ஆம் அதிபதி 12இல் இருக்கும் பொழுது வெளிநாட்டில் வாழக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், பரம்பரை, தாத்தா பாட்டி.
இந்த 5ஆம் அதிபதியுமே எப்படி லக்னாதிபதி மறையிறாரோ அதே போல இந்த 5ஆம் அதிபதி 6, 8, 12 இருக்கும் பொழுது சொந்த ஊர்ல அவங்களால இருக்க முடியாது, அவங்களுக்கு சரியான வேலை அமையாது. அதனால அவங்க வெளிநாட்டை தேடி செல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது. அடுத்து சந்திரன் பாருங்க, 4, 8, 12 இருக்கிறவங்க வெளிநாடு சென்று திரும்பி வந்துருவாங்க. அதே போல சுவாதி, பூராடம், அஸ்வினி, சித்திரை இந்த 4 நட்சத்திரங்கள்ல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் நிற்கும் பொழுது அவங்களுக்கு தாராளமா நம்ம வந்து வெளிநாடு போகலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையை சொல்லலாங்க. அடுத்தது பாருங்க, 12ஆம் அதிபதி 7இல் நிற்கும் பொழுது அதுவும் நீர் ராசி ஏற்கனவே சொல்லிட்டேன். 4ஆம் அதிபதி 10 குடையவன் சாரம் பெற்று 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வெளிநாட்டுல சென்று கல்வி படிக்கிறதுக்காக அவங்க வெளிநாடு போறாங்க. 9ஆம் அதிபதி 8 குடையவன் சாரம் பெற்று இருப்பவர்களும் 8ஆம் அதிபதி 9 குடையவன் சாரம் பெற்று இருப்பவர்களும் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது. இப்ப எதற்காக இந்த 8ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்றோம்னா, வெளிநாடு என்று சொல்லக்கூடிய 12ஆம் பாவகத்திற்கு இது 9, 10 அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி அப்படிங்கிற அமைப்புல இந்த 8ஆம் அதிபதி 9 குடையவன் சாரத்துல இருக்கிறதும் 9ஆம் அதிபதி 8 குடையவன் சாரத்துல இருக்கிறதும் வெளிநாட்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பை அந்த தசாபுத்தி காலங்கள்ல அவங்களுக்கு கொடுக்கிறது. அதே போல 4ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல சுயசாரம் பெற்று இருக்கிறவங்க அந்த தசாபுத்திகள்ல போறாங்க. அதாவது சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி செவ்வாய் வந்து சுயசாரம் பெற்று சித்திரை நட்சத்திரத்தில் நிற்கிற பொழுதும், கன்னி லக்னத்துக்கு 3இல் குரு சுயசாரம் பெறுவது, அதாவது விசாகத்தில் நிற்பார். தனுசு லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல குரு சுயசாரம் பெறுவது பூரட்டாதில் நிற்கும் பொழுது, மகர லக்னத்துக்கு 3இல் சுக்கிரன் சுயசாரம், அதாவது பரணி நட்சத்திரத்தில் நிற்கிறது. இந்த தசாபுத்தி காலங்கள்ல அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். 8ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்க 8, 12 பாவகங்களை சுப கிரகங்கள் பார்வை செய்யும் பொழுது நீண்ட நாட்கள் வெளிநாட்டில் வாழுகின்ற அமைப்பை கொடுக்கிறது. உதாரணமா இப்ப மேச லக்னம் எடுத்துங்க, 8க்கும் 12க்கும் உடையவர் செவ்வாய் குரு. இப்ப செவ்வாய் குரு கடகத்துல இருந்து குரு தன்னுடைய 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்வை நீண்ட காலமாக அவங்க வெளிநாட்டுல தங்கி நிறைய பொருளாதாரங்களை சம்பாதிச்சு வந்து செட்டில் ஆகிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது வெளிநாட்டிலே குடியுரிமை பெறுகின்ற யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி ராகுவோடு சேர்ந்து 6ஆம் இடத்துல நிற்கிறது. லக்னத்துக்கு 9, 12 அதிபதிகள் வந்து 10ஆம் இடத்தை பார்வை செய்வது. கடக லக்னம்னு வச்சுங்க, 9, 10 கூடிய குருவும் செவ்வாயும் துலா ராசியில நிற்கும் பொழுது ஏதேனும் ஒரு வகை சிறப்பு பார்வை மூலமாக கூட இந்த 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது அவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு யோகம் ஏற்படுகிறது. அங்கேயே அவங்க குடியுரிமை பெறக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது கிரீன் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுத்துருக்குங்க. இங்கிருந்து அங்க போனாங்க, நம்ம வீட்டு பக்கத்துல அவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்குது. அங்க போய் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை அங்க பிறந்த வாசி அவங்களுக்கு அந்த குடியுரிமை என்று சொல்லக்கூடிய கிரீன் கார்டு கிடைச்சதுங்க.
ஏன்னா இதை நம்ம வந்து அப்ளை பண்ணி பார்த்துட்டு அதை தான் எடுத்து இங்க பேசுறோம். அதே போல 10, 12 அதிபதிகள் பலமாக தொடர்பு, அதாவது ஸ்தான பலம் ஆட்சி உச்சம் பெற்று இணைந்து இருக்கும் பொழுது அதுவும் வெளிநாட்டுல ஒரு கிரீன் கார்டு வாங்கி கொடுக்குற அமைப்பை கொடுக்குது. 3 மற்றும் 4ஆம் அதிபதி ஸ்தான பலம் பெற்று தொடர்பு பெறுவது, இதுவுமே வந்து வெளிநாட்டுல ஒரு கிரீன் கார்டு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க. அடுத்தது இப்ப சிக்கல் தரும் நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜாதகத்துல எட்டாம் அதிபதி 7ல நிக்கிறது. அதாவது இவங்க வெளிநாடு போயிடுறாங்கங்க. இப்ப 8ஆம் அதிபதி வந்து 7ல நிக்கிறது. இப்போ வெளிநாட்டுக்கு போகும்பொழுது 8ஆம் அதிபதி 9 குடையன் சாரம் பெறதுங்க, 12ஆம் இடத்துக்கு அது பாக்கியஸ்தானம் அது வரும். ஆனா இப்ப 8ஆம் அதிபதி 7ல நிற்கும் போது அது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய 12ஆம் பாவத்துக்கு இது அஷ்டமஸ்தானமா வரும். அப்ப 8ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல நிக்கிறது, 6ஆம் அதிபதி வந்து 7ல நின்று தசை நடத்துதுன்னு வச்சுங்க. அங்க போயிட்டு அவங்களுக்கு பல சிரமங்களை கொடுத்து அவங்க அங்க வேலையே பறி போயிடுது, வேலையை இழந்து அவங்க அங்கிருந்து நம்ம எப்படா நம்ம ஊருக்கு வருவோம் அப்படிங்கிற நிலைக்கு வந்த ஜாதகங்களை நம்ம ஆய்வு பண்ணி பார்த்துருக்கோம். அதை தான் இதை இங்கே நான் சொல்றேங்க. அதே போல நிரந்தர வேலை இல்லாம போயிடுதுங்க. அங்க போயிட்டு அவங்க அந்த வேலையில வந்து சிக்கல் ஏற்பட்டுருது. அது அவங்க வேலை செஞ்சிருக்க கம்பெனியில திடீர்னு வேலையில இருந்து எடுத்துடுறாங்கங்க. அந்த மாதிரியும் ஆகி திரும்ப அவங்க சொந்த ஊருக்கு வந்துடுறாங்க. அந்த சொந்த ஊர் வருவதற்கே அவங்களுக்கு பல சிரமங்களை எல்லாம் தாண்டி வரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. மேலும் லக்னத்துக்கு 12ல இருந்து ஒரு கிரகங்கள் தசை நடத்துன்னு வச்சிருக்காங்க. அதாவது இங்க இருந்து வெளிநாடு போயிடுறாங்க. 12ஆம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுது அந்த ஜாதகருக்கு அது விரயஸ்தானம். அப்ப அந்த வெளிநாட்டுல அசுப கிரக தசையா நடத்துது. அப்ப என்ன ஆகுதுன்னா அங்கேயும் அவங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்து நம்ம இங்க இருக்கலாமா இல்ல நம்ம நாட்டுக்கு போயிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்து அவங்க அங்கிருந்து வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்குது. அதே போல 7, 12, 7, 11 இந்த இடங்கள்ல நின்று அசுப கிரகங்கள் தசை நடத்துன்னு வச்சுங்க. அப்ப 11ஆம் பாவகங்கிறது வெளிநாட்டுக்கு விரயஸ்தானமா வரும். அப்ப என்ன ஆகுது, அந்த இடத்துல இருந்து ஒரு அசுப கிரகம் தசை நடத்தும் பொழுதும் 7ஆம் இடத்துல இருந்து தசை நடத்தும் போதும் அவங்க அந்த வெளிநாட்டுல இருந்து திரும்ப ஊருக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்குதுங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாக்கா இப்ப 3, 9, 12 இந்த பாவங்களோட 4ஆம் அதிபதி தொடர்பு பெற்று தசை நடத்தும் பொழுது அவங்க கல்வி கற்பதற்காக வெளிநாடு போறாங்க. 3, 9, 12ஓடு 5ஆம் இடம் தொடர்பு பெறும் பொழுது ஒரு சுற்றுலாவுக்கு, மனமகிழ்ச்சிக்கு, மேற்படிப்புக்கு எதற்காகவும் அவங்க வெளிநாடு போகலாம். 3, 9, 12ஓடு 6ஆம் இடம் சம்பந்தப்படும் போது வேலைக்காகவும் போகலாம் அல்லது மருத்துவம் பார்த்து கொள்வதற்காகவும் செல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். 3, 9, 12 + 7 இவங்களோட இருக்கும் பொழுது வியாபாரம் செய்யறதுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது.
அதாவது 12ஆம் அதிபதி கேந்திரம் அல்லது திரிகோணம் ஏறி சுப கிரகங்கள் தொடர்பு பெற்றால் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு யோகத்தை கொடுக்கும். 9, 12 கூடையவர்கள் சரராசியில அல்லது உபயராசியில இருக்கும் பொழுது வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கிறது. 3, 9, 12 கூடையவர்கள் சரராசியில் நிற்கும் பொழுது வளர்பிறை சந்திரன் பார்வை செய்யும் பொழுது வெளிநாடு செல்லுகின்ற அமைப்பை அந்த தசாபூத்தி காலங்களில் கொடுக்கிறது. 4ஆம் அதிபதி 12இல் இருக்கும் பொழுது வெளிநாடு செல்லும் அமைப்பையும், 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதியை பார்த்தாலும் அல்லது 12ஆம் வீட்டில் நிற்கும் கிரகங்கள் 12ஆம் அதிபதியை பார்த்தாலும் வெளிநாடு செல்லும் யோகத்தையும் கொடுக்கிறது. இப்ப வெளிநாடு செல்றதுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு போறோம் அல்லது கல்விக்காக போறோம். வெளிநாட்டுல திருமணம் அமையும். நம்ம இங்க எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம், மாப்பிள்ளையே கிடைக்காதுங்க. கடைசியில பார்த்தா எங்க ரிலேஷனுக்கு இங்க எல்லாம் தேடியாச்சு, மாப்பிள்ளையே கிடைக்கல. கடைசியில பார்த்தா ஃபாரின்ல இருந்து தான் வராங்க. அப்ப அந்த வெளிநாட்டு திருமணத்துக்காக, அதே போல நோய்க்கு சிகிச்சை செய்து கொள்றதுக்கு, அடுத்தது சிலர் வந்து ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றாங்க, சுற்றுலா, அலுவலக பணி மூலமாக சிலர் வந்து ஆபீஸ்ல இருந்து அனுப்பி வைக்கிறாங்க. இதற்காக எல்லாம் நம்ம வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. வாய்ப்பு தந்த அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். என்னுடைய பெயர் மீனம் ராதா. என்னுடைய செல் நம்பர் 9789773839. நன்றி, வாழ்க வளமுடன்.
மேடம் ஒரு ஜாதகர் வெளிநாடு செல்லும் யோக அமைப்பு என்ற தன்மையில் ஜோதிட விதிகளை எல்லாமே ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள எல்லா விதிகளையும் கிட்டத்தட்ட சொல்லிட்டாங்க. கல்வி, தொழில், அலுவலக வாய்ப்பு, கிரீன் கார்டு மற்றும் மருத்துவம், உல்லாசம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களையும் ரொம்ப குறுகிய நேரத்தில் ரொம்ப அப்படியே படபடபடன்னு மடை திறந்த வெள்ளம் மாதிரி அப்படியே கொட்டிட்டாங்க. அவர்களுக்கு புரோகிதர் மாணிக்கம் ஐயா பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.